ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Yoga Moni lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பீர்க்கங்காய் கூட்டு எப்படி பண்ண போகிறோன்றதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து சிறுபருப்பை வந்து எடுத்து நல்லா 2 டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி வச்சுங்க. இப்போ வந்து 2 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்தாச்சு. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேங்க. 2 வெங்காயம் 2 தக்காளி வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அது கூடவே 5 பல்லு பூண்டு வந்து உரிச்சு வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் 3 பீர்க்கங்காய் வந்து தோல் சீவி வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் இது கூடயே வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி அதையும் வந்து சேர்த்துருக்கேங்க. இது எல்லாமே சேர்த்து குக்கர் மூடி போட்டு அடுப்பில் வச்சிடலாம். என்கிட்ட வந்து குக்கருக்கு வந்து மூடி கிடையாது. ஸோ அதனால் நான் இதை வந்து ஓப்பனில் தாங்க வேக வைக்க போகிறேன். ஸோ இது வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா வந்து கொதிச்சு வந்துடும். இது சீக்கிரமாக கொதிக்கணுன்றதால கல் உப்பும் வந்து சீக்கிரமாக வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பீர்க்கங்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பீர்க்கங்காயில் விட்டமின் ஏ சத்து இருக்கிறதுனால இது கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட் இது ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா சுகரோட லெவலும் வந்து கம்மியாகும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்களும் இதை எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து செரிமானம் வந்து சீராக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனையும் வராது. அப்புறம் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இதில் வந்து நீர் சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு வந்து எடை குறைப்புக்கு வந்து நம்ம வந்து பீர்க்கங்காயை வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி பீர்க்கங்காயை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பீர்க்கங்காயை வந்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா ரத்த சிவப்பு அணுக்கள் வந்து அதிகமாகும். ஸோ அதனால் ரத்த சோகை இருக்கவங்களும் இதை வந்து எடுத்துக்கலாங்க. இது வந்து இதயத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது வந்து பீர்க்கங்காயை நம்மளோட உணவில் வந்து எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், பீர்க்கங்காய் நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சுங்க. நான் வந்து குக்கர் மூடி போடல அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் அங்கங்கே காய் காயாக இருக்கிறதுனால லைட்டாக வந்து மற்ற வச்சு நல்லாவே கடைஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து தாளிப்பு வந்து ரெடி பண்ணிடலாங்க. ஒரு குக்கர் எடுத்து வச்சுட்டு தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு வந்து சேர்த்துருக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் வந்து சேர்த்துருக்குங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்குங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து கருவேப்பிலை எப்போவுமே தாளிப்புக்கு வந்து அதிகமாகவே எடுத்துப்பேன். ஏன் அப்படின்னா நான் கருவேப்பிலை வந்து ரொம்ப அதிகமாகவே சாப்பிடுவேன். எல்லாம் சாப்பிடும்போது கருவேப்பிலை எடுத்து கீழே வச்சுருவாங்க. நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், அப்படியே டேரெக்டாகவே சாப்பிடுவேன். கருவேப்பிலை சாப்பிட்டா நம்மளுக்கு முடியோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், நல்லா கருகருன்னு முடியும் வந்து வளருங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்து கருவேப்பிலை கீழே எடுத்து வைக்காமல் கருவேப்பிலையும் நம்மளோட உணவுல வந்து சாப்பிட்டுட்டே வாங்க. அப்புறம் வந்து நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு முழு பூண்டை வந்து தோல் உரித்து நல்லா இடித்து வச்சுருக்குங்க. அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பூண்டு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி இது வந்து இதில் சேர்த்துருக்கீங்க. காஞ்ச மிளகாவும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து இதில் வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவு வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட சாம்பார் பொடி கிடையாது அப்படிங்கிறதால வந்து நான் மிளகாத்தூளே வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்க, நல்லா கொதி விட்டு வரும்போது ஒரு கைப்பிடி அளவு வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிறேங்க. ஸோ அவ்வளோதாங்க, கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா உப்பு காரெல்லாம் இருக்கா நீங்கள் முன்னாடியே வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கூட்டு நல்லாவே வந்து வந்துருச்சு. இதை வந்து நம்ம சுட சுட சாப்பாட்டுக்கு எடுத்துக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.